ரயில் பயணிகளுக்கு வணக்கம். திருச்செந்தூர் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு தென்னக ரயில்வே திருநெல்வேலி TO திருச்செந்தூர் மற்றும் திருச்செந்தூர் TO திருநெல்வேலி வரை 06857 மற்றும் 06859 ஆகிய சிறப்பு முன்பதிவு இல்லாத பயணிகள் வண்டிகளை 22/5/2024 அன்று இருமுறை இரு வழிகளிலும் இயக்க திட்டமிட்டுள்ளது. இதன்படி 22/5/2024 அன்று காலை 6:40 மணிக்கு திருநெல்வேலியில் புறப்பட்டு பாளையங்கோட்டை, செய்துங்கநல்லூர், தாதன்குளம், ஸ்ரீவைகுண்டம், ஆழ்வார் நகரி, நாசரேத், கச்சனவிளை, குரும்பூர், ஆறுமுகநேரி, காயல்பட்டினம் வழியாக திருச்செந்தூரை காலை 8:15 மணிக்கு அடையும். அடுத்ததாக திருச்செந்தூரில் காலை 9:15 மணிக்கு புறப்பட்டு திருநெல்வேலியை காலை 10:50 மணிக்கு அடையும். அதேபோல காலை 11:25 மணிக்கு திருநெல்வேலியில் புறப்பட்டு மதியம் 1 மணிக்கு திருச்செந்தூரை அடையும் இந்த வண்டியானது திருச்செந்தூரில் மதியம் 1:30 மணிக்கு புறப்பட்டு திருநெல்வேலியை 3 மணிக்கு அடையும்.